தூத்துக்குடி பழைய துறைமுகத்தில் தனியார் மெரைன் ஷிப்பிங் நிறுவன ஊழியர் மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் அவரது உடலை வாங்காமல் நான்காவது நாளாக உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி மாவட்டம் போல்டன்புரம் மூன்றாவது தெருவை சேர்ந்த சந்தனராஜ் என்பவர் தனியார் மெரைன் ஷிப்பிங் நிறுவனத்தில் மேலாளராக கடந்த ஐந்து ஆண்டுகளாக வேலை பார்த்து வந்தார். பொதுவாக தூத்துக்குடி பழைய துறைமுகத்தில் சரக்கு கொண்டு செல்லும் சிறிய ரக கப்பலை பழுது பார்க்கும் பணியில் ஈடுபடுவது வழக்கம். அந்த வகையில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு தூத்துக்குடி பழைய துறைமுகத்தில் வெல்டிங் வேலை நடந்து கொண்டிருக்கும் போது அந்த பணியை பார்வையிடுவதற்காக சந்தனராஜ் அங்கு சென்றுள்ளார். சிறிது நேரத்தில் சந்தனராஜை காணவில்லை என ஊழியர்கள் தேடத் தொடங்கிய நிலையில் அவரது உடல் கடலில் மிதந்த நிலையில் இருந்தது. அதனையடுத்து சந்தனராஜின் உடலை மீட்டு தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு ஊழியர்கள் கொண்டு சென்றுள்ளனர். மின்சாரம் ஏதாவது தாக்கி கடலில் தூக்கி வீசப்பட்டாரா அல்லது பலத்த காற்று காரணமாக கீழே விழுந்து இறந்தாரா என்பது குறித்து கடலோர பாதுகாப்பு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அதேபோல் சந்தனராஜ் பணியாற்றிய நிறுவனம் சார்பில் உரிய பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்படவில்லை என்றும் ஊழியர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பாக உரிய விசாரணை நடத்த வேண்டும் என வலியுறுத்தி சந்தனராஜின் உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் தூத்துக்குடி பழைய துறைமுகத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
அஞ்சு வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இங்க ஹரிவனுக்கு கீழே தான் இங்க ஒப்பந்தடிப்புல வேலை பார்த்துட்டு இருந்தாரு. இருபத்தஞ்சாம் தேதி வேலைக்கு போகும்போது சாயந்தரம் ஏழரைக்குலாம் என்கிட்ட நல்லா தான் பேசினாரு. எட்டரைக்கு போன் வருது, கடல்ல விழுந்து இறந்துட்டாருன்ட்டு. அப்படி எப்படி இறந்தாருன்னு தெரியல. அவர் அவர் இறப்பிற்கு எனக்கு நீதி வேணும். அதே மாதிரி உரிய இழப்பீடும் வழங்கணும். ரெண்டு பச்சை பிள்ளைகளை வச்சிருக்கேன் சார்.
போல்டன்புரத்தை சார்ந்த சந்தன்ராஜ் என்கிற பட்டியலினத்தை சார்ந்த தொழிலாளி கடந்த திங்களன்று இரவு சரியாக ஒரு ஏழு முப்பது மணியளவில் பணியின் போது அவரை பணியமர்த்திய நிறுவனத்தால் உரிய பாதுகாப்பு வழங்கப்படாத காரணத்தினால் அவர் பணியில் இருக்கும்போது உயிரிழந்தார். அந்த உயிரிழந்த நபரின் நபருக்கு ஒரு ஆண் குழந்தையும் மூன்று வயதில் ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. இதுவரை அவர்களுக்கு உரிய இழப்பீடு எதுவும் வந்து வழங்கப்படவில்லை. ஆகையால் அந்த குடும்பமானது அவரது உடலை பெற மறுத்து இன்று வரை அவர்கள் போராட்டத்தில் இருந்து வருகிறார்கள். ஆனாலும் மாவட்ட நிர்வாகமும் துறைமுக நிர்வாகமும் அவரை பணியில் அமர்த்திய அந்த தனியார் நிர்வாகமும் இதுவரை மௌனம் காத்து கொண்டிருக்கிறது. எனவே உடனடியாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இந்த விஷயத்தில் தலையிட்டு அந்த பாதிக்க அந்த உயிரிழந்த குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு ஐம்பது லட்சமும் அவரது மனைவிக்கு அரசு வேலையும், மேலும் எந்த தொழிலாளிக்கும் இது போன்ற சம்பவங்கள் இனி நடைபெறாத வண்ணம் துறைமுக நிர்வாகம் ஒழுங்கான நடவடிக்கை எடுக்க வேண்டியும் நாங்கள் இன்று இந்த துறைமுக முற்றுகை போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.